வெள்ளையர்கள் வந்துதான் நமக்கெல்லாம் கல்வி தந்தார்கள் என்று வைரமுத்து பிதற்றுகிறார். நம்மை அடிமைப்படுத்திய வெள்ளையர்கள் தொடர்ந்து இந்தியாவை கிறிஸ்தவ நாடாக மாற்ற வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். ஜனவரி மாதம் சென்னை மெரினா கடற்கரையில் மாணவர்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் களம் இறங்கிய மாணவர்கள் எந்த அரசியல் கட்சியும் சாராதவர்களாக இருந்தார்கள். உருப்படாத உதிரி அமைப்புகளும் திமுகவை பின்புலமாக கொண்ட பல்வேறு எத்துவாளி அமைப்புகளும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஊடுருவினார்கள். போராட்ட களத்தை கைப்பற்றினார்கள். ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க விதித்த திமுகவும் காங்கிரசையும் அவர்கள் குறை கூறவில்லை. ஆனால் தடையை நீக்குவதற்காக உண்மையிலேயே முயற்சிகளை மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர modi யை வசை பாடினார்கள். ஜல்லிக்கட்டு போராட்ட நாயகர்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்ட அந்த தேச துரோக கும்பல்கள் பின்னாளில் மாட்டிறைச்சி உண்ணும் போராட்டத்தை நடத்தினார்கள். பண்பாட்டை காக்கும் modi ஆட்சி, ஜல்லிக்கட்டு தடை நீக்கமே சாட்சி. தடை போட்டது யாரு? அப்ப மத்தியில ஆட்சியில் இருந்தது யாரு? அதுக்கு துணையாக இருந்த ஆட்சி எது? திமுக ஆட்சி தான். திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி களவாளிகளுடைய ஆட்சி தானே மத்தியில இருந்தது. மக்கள் தமிழர்கள் மடையர்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். அவசியம் இதை நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் ரொம்ப அதிகமான கஷ்டப்பட்டெல்லாம் நான் வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு எடுத்து நான் உங்கள்கிட்ட சொல்லலை. ஆனால் ஒரு சமயத்தில் கஷ்டப்பட்ட விஷயங்கள் என்ன எடுத்துடுங்க. modi யின் தமிழகம், modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார், அதை நம்ம எப்படியெல்லாம் இங்கே உள்ள திராவிடியா மாடல் அரசாங்கம் மறைச்சிருக்குங்கிறத பற்றியான புக்கு. இந்த புக்கை வந்து நான் தான் எழுதினேன். இதை திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் அவர்களால் வெளியிடப்பட்ட இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய பதிமூன்றாவது அத்தியாயம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு தலைப்பு வந்து ஜல்லிக்கட்டு, modi அரசும் மோசடி திமுகவும். இதுதான் அந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு. அந்த த அந்த அத்தியாயம் ஒரு சின்ன அத்தியாயம். அந்த அத்தியாயத்தை அப்படியே நான் உங்கள்கிட்ட வாசித்து காணிக்கிறேன். அப்புறம் எதுக்கு இதை நான் வாசிக்கிறேங்கிறத பின்னாடி போகும்போது நான் சொல்கிறேன். விடுதலை போராட்ட வீரர் வீர சாவர்கரால் தமிழ் நாட்டிற்கு கிடைத்த தீரமிக்க வீரர் வாவேசு ஐயர் என்று அழைக்கப்படுகின்ற வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணியம் ஐயர். சட்டம் படிக்க லண்டன் சென்ற இவர் வெள்ளையர்களிடம் இருந்து இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்றால் அவர்களை ஆயுதம் கொண்டு போரிட்டு துரத்த வேண்டும் என்று முடிவு செய்து ஆயுத பயிற்சி பெற்றார். அதனை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். கொடியவன் ஆங்கிலேய அப்போதைய நெல்லை கலெக்டர் ஆஷை மணியாச்சியில் சுட்டு கொன்ற வீரன் வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி அளித்தவர் வாவேசு ஐயர். இவர் தமிழ் சிறுகதை எழுத்தாளர்களின் முன்னோடி. இவர் எழுதிய குளத்தங்கரை அரசமரம் கதைதான் தமிழ் சிறுகதையின் வரலாற்றை தொடங்கி வைத்த முதல் சிறுகதை. வாவேசு ஐயர் எழுதிய கம்பராமாயண திற திறனாய்வு நூல் மாபெரும் பொக்கிஷமாக போற்றி பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் தமிழ் வளர்த்தவர்கள் வரிசையில், தமிழுக்காக பணி செய்தவர்கள் வரிசையில் மிகப்பெரிய அளவில் வாவேசு ஐயர் பெயர் இடம்பெறவில்லை.
சுதந்திர போராட்ட வரலாற்றில் அவர் இடம்பெற்றிருந்தாலும் நமது பாட புத்தகங்களில் மறை மறைக்கப்பட்டுள்ளார். வெள்ளையர்கள் வந்துதான் நமக்கெல்லாம் கல்வி தந்தார்கள் என்று வைரமுத்து பிதற்றுகிறார். திருவள்ளுவர் ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்ட கிறிஸ்தவர் என்கிறார் திருமாவளவன். இவர்களெல்லாம் சொல்ல வருவது நமக்கு கல்வியை தந்தவர்கள், தமிழ் இலக்கியத்தை தந்தவர்கள் வெள்ளையர்கள் என்பதுதான். நம்மை அடிமைப்படுத்திய வெள்ளையர்கள் தொடர்ந்து இந்தியாவை கிறிஸ்தவ நாடாக மாற்ற வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். அதற்காக இறக்குமதி செய்யப்பட்ட ஏராளமான கிறிஸ்தவ பாதிரியார்கள் இங்கு வந்து கல்வியை தந்தார்கள், தமிழை வளர்த்தார்கள் என்று வரலாற்றில் எழுதி வைத்திருப்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அவர்கள் தமிழை கற்றது தமிழர்களை கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றுவதற்காகத்தான், தமிழை வளர்ப்பதற்காக அல்ல. அவர்கள் நோக்கமும் அது அல்ல. ஆனால் அப்படிப்பட்ட கிறிஸ்தவ பாதிரியார்கள் அனைவரும் இன்று தமிழ் பெரியோர்களாகவும் தமிழை வளர்த்த அறிஞர்களாகவும் போற்றப்படுகின்றனர். அதுபோலத்தான் நமது சுதந்திரம், நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்த தந்ததும் வெள்ளையர்கள் என்றுதான் சொல்ல வருகிறார்கள். ஆமாம், காங்கிரஸ் கமிட்டியை தொடங்கியவர்கள் வெள்ளைக்காரர்கள் தானே. அவர்களுடைய நோக்கம் சுதந்திரம் வாங்கி தருவதற்கு தருவதாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட கட்டமைப்பைத்தான் கட்டமைப்பைத்தான் செய்து வருகிறார்கள். மொத்தத்தில் நமது நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தது வெள்ளையர்கள், நமக்கெல்லாம் கல்வியை கற்று தந்ததும் வெள்ளையர்கள் என்று கூச்சமில்லாம் கூச்சமில்லாமல் சிலர் தொடர்ந்து பரப்புரை செய்து வருகின்றனர். எப்படி சுதந்திரத்திற்காகவும் தமிழ் இலக்கியத்திற்காகவும் பாடுபட்ட வாவேசு ஐயர் புறக்கணிக்கப்பட்டு அடிமைப்படுத்திய வெள்ளை வெள்ளை கும்பல்கள் பூஜிக்கப்படுகிறார்களோ, அப்படித்தான் தமிழ் இனத்துக்காகவும் தமிழ் கலாச்சாரத்திற்காகவும் தமிழ் பண்பாட்டிற்காகவும் உண்மையிலேயே உணர்வுபூர்வமாக முழு ஈடுபாடுடன் செயல்பட்டு வரும் நமது பிரதமர் நரேந்திர modi யையும் புறக்கணித்துவிட்டு தமிழை விற்று பிழைப்பு நடத்துபவர்களையும் தமிழை தங்களின் சுய நலத்திற்காகவும் குடும்ப நலத்திற்காகவும் பயன்படுத்தி வருபவர்களையும் சீனாவின் கைக்கூலிகளாக செயல்படுபவர்களையும் அந்நிய நாடுகளின் அடு அடிவருடிகளாக நடப்பவர்களையும் பூஜிக்கிறார்கள். தேசியமே தெய்வம், இதுதான் நரேந்திர modi யின் தாரக மந்திரம். நமது நாட்டில் உள்ள பழமையான செறிவுமிக்க பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள் இவற்றையெல்லாம் அதி முக்கியத்துவம் கொடுத்து வருபவர் பிரதமர் நரேந்திர modi. மக்கள் நலன், தேச நலன் இவையே அவருக்கு உயிர் நாடி. அவர் குஜராத் முதல்வராக இருந்த போதும் சரி, அதன் பிறகு பிரதமர் ஆன போதும் சரி, அவரது செயல் திட்டங்கள் நாம் செயல் திட்டங்களை நாம் கூர்ந்து கவனித்து வந்தால் இவற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த அடிப்படையில் தான் அவர் தமிழினத்தின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கான தடையை உடைக்க தமிழக அரசால் புதிய சட்டத்தை கொண்டு வர வைத்து மீண்டும் புத்துரி புத்துயிர் அளித்தார். ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு முதன் முதலில் தடை விதித்தது விதிக்கப்பட்டது மதுரை மண்ணில் அமைந்துள்ள சென்னை உயர் நீதி நீதிமன்றத்தின் கிளையில்தான். எந்த மண்ணில் அந்த விளையாட்டு தொன்று தொட்டு நடைபெற்று வருகின்றதோ அந்த மண்ணில் அதற்கு தடையும் விதிக்கப்பட்டது. தடையை விதித்தவர் நீதிபதி ஆர் பானுமதி. இவர் தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, க பழக்க வழக்கங்கள், தமிழ் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த தொன்மையான ஜல்லிக்கட்டு இவற்றையெல்லாம் நன்கு தெரிந்த தமிழச்சி. இவர் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி ஆறு அன்று இந்த தடையை விதித்தார். இதுதான் ஜல்லிக்கட்டு விளையாட்டிற்கு விழுந்த முதல் அடி. பின்னர் ஆயிரத்தி பின்னர் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஜூலை மாதம் அன்றைய காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசில் ம மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த ஜெய்ராம் ரமேஷ் ஓர் உத்தரவை பிறப்பித்தார். சிங்கம், புலி, கரடி, குரங்கு போன்ற வன விலங்குகளை கூண்டில் அடைத்தோ பொது இடங்களில் வைத்தோ வித்தை காட்டக்கூடாது என்று ஏற்கனவே இருந்த பட்டியலில் காளையையும் புதிதாக சேர்த்தார். மேலும் பிராணிகள் வடை வதை சட்ட பிரிவு இருபத்தி இரண்டின் கீழ் ஆணையையும் வெளியிட்டார். பல போராட்டங்களுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் அனுமதியுடன் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு விளையாட்டு நடத்தப்பட்டது. அதன் பிறகு விலங்குகள் நல அமைப்பான பீட்டா உள்பட பல அமைப்புகள் கடும் எதிர்ப்பால் ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு மீண்டும் தடை விதிக்கப்பட்டது. இது குறித்து க கருத்து தெரிவித்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஜெய்ராம் ரமேஷ், அன்றைய அமைச்சர், காட்டுமிராண்டித்தனமான இந்த வழக்கம் முடிவுக்கு வந்ததில் பெரும் மகிழ்ச்சி என்று காங்கிரஸ் நிலைப்பாட்டை அறிவித்தார். அப்போது காங்கிரஸ் கூட்டணி அரசில் திமுகவும் அங்கம் வகித்தது. ஆனால் இதற்கு ஒரு சிறு எதிர்ப்பை கூட தெரிவிக்கவில்லை என்பதுதான் உச்சக்கட்ட வேதனை. எதிர்ப்பு கூட தெரிவிக்க முன்வராத திமுக எப்படி ஜல்லிக்கட்டு விளையாட்டை நடத்த முன்வரும், அதற்கான தடைகளை உடைக்க முன்வரும்? இதுதான் நடந்தது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஜென் சென்னை மெரினா கடற்கரையில் மாணவர்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் களம் இறங்கிய மாணவர்கள் எந்த அரசியல் கட்சியும் சாராதவர்களாக இருந்தார்கள். ஒரு சில நாட்களில் போராட்டத்திற்கு ஆதரவு மிகப்பெரிய அளவில் கிடைத்தது. தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் பரவியது. இதனைத் தொடர்ந்து இந்த போராட்டத்தின் பலனை அறுவடை செய்வதற்காக கம்யூனிஸ்ட் கட்சியினரும் அதன் உருப்படாத உதிரி அமைப்புகளும் திமுகவை பின்புலமாக கொண்ட பல்வேறு எத்துவாளி அமைப்புகளும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஊடுருவினார்கள். போராட்ட களத்தை கைப்பற்றினார்கள். தங்களின் கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். அவர்கள் போராட்டத்தின் நோக்கத்தையே சீர்குலைத்து திசை திருப்பினார்கள். அவர்களின் நோக்கமும் அதுதானே. ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க விதித்த திமுகவும் காங்கிரஸையும் அவர்கள் குறை கூறவில்லை.
ஆனால் தடையை நீக்குவதற்காக உண்மையிலேயே முயற்சிகளை மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர modi யை வசை பாடினார்கள். அவருக்கு எதிராக வாசகங்கள் அடங்கிய அட்டைகள் திடீரென ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் முளைக்க தொடங்கின. modi ஒழிக கோஷங்கள் கடல் அலை இரைச்சலை தாண்டி தங்களின் எஜமானர்களின் காதுகளை கிழித்தன. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடந்த இந்த போராட்டத்தில் திடீரென முஸ்லிம் பயங்கரவாத அமைப்பினர் தொழுகை நடத்துவதற்காக தனி இடம் பிரித்தனர். அவர்கள் தொழுகை நடத்துவது மிகப்பெரிய அளவில் செய்தியாக பரப்பப்பட்டன, கட்டுரைகளாக வடிக்கப்பட்டன. போராட்ட களத்தில் பின் லேடன் படத்தையும் திட்டமிட்டு பயன்படுத்தினர். உண்மையிலேயே ஜல்லிக்கட்டு விளையாட்டு மீண்டும் நடத்தப்பட வேண்டும் என்ற ஆக்கப்பூர்வமாக சிந்தித்த இந்த போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்களால் எது எதுவும் செய்ய இயலாத நிலை ஏற்பட்டது. பிரதமர் நரேந்திர modi யின் ஆலோசனைப்படி அப்போது முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான அவசர சட்டத்தை நிறைவேற்றினார். அந்த அவசர சட்டத்திற்கு அப்போதைய தமிழக பொறுப்பு கவர்னர் வித்யாசாகர் ராவ் அவசரமாக ஒப்புதல் அளித்தார். முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் அப்போதைய மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனும் உடனடியாக அந்த தீர்மானத்துடன் டெல்லி சென்று பிரதமர் நரேந்திர modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் பல துறைகளின் இசைவை பெற்று அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. தமிழக மக்களின் உணர்வுகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் மிக உரிய உயரிய முன்னுரிமை அளித்து பிரதமர் நரேந்திர modi நேரடியாகவே செயலில் இறங்கி தமிழக அரசின் அவசர சட்டத்தை கொண்டு வராமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த ஆண்டு மட்டுமல்ல, இன்று வரை தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு விளையாட்டு நடைபெற முடியாமல் போயிருக்கும். ஆனால் போராட்டத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த தேச துரோக கும்பல்கள் தமிழக அரசு கொண்டு வந்த அவசர சட்டத்தையும் அதற்கு நரேந்திர modi அரசு அளித்த ஒப்புதலையும் கேலி பேசியது. மெரினா கடற்கரையில் அராஜகத்தை அரங்கேற்றினார்கள். சட்ட நகலை காட்ட வேண்டும் என்றார்கள். அதற்கும் ஓ ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக அரசு இசைந்தது. ஓய்வு பெற்ற நீதிபதி தான் அந்த சட்டத்தின் சட்டத்தில் உள்ள அம்சங்களை விளக்க வேண்டும் என்றார்கள். அதன் பிறகு அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அரிபரந்தாமனாக இருக்க வேண்டும் என்றார்கள். இப்படி அந்த தேச துரோக கும்பல்களின் அனைத்து உத்தரவுகளையும் அன்றைய தமிழக அரசு செயல்படுத்த முன்வந்த போதும் முடிவில் கலவரத்தை ஏற்படுத்தும் நிலைக்கு அந்த கும்பல் இழுத்துச் சென்றது. ஒரு வழியாக ஜல்லிக்கட்டு விளையாட்டிற்கு தடை நீங்கியதும் மதுரை, அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு உள்பட்ட தமிழகம் எங்கும் மீண்டும் உற்சாகமா உற்சாகம் மேலோங்கியது. ஜல்லிக்கட்டு விளையாட்டு களை கட்டியது. மாடுபிடி வீரர்கள் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்று சென்றார்கள். தமிழர்கள் ஜல்லிக்கட்டு விளையாட்டை கண்டு களித்து மகிழ்ந்தனர். அது இன்று வரை தொடர்கிறது. இதில் ஒரு விஷயத்தை நாம் கவனி கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று கதாநாயகனாக தூக்கி பிடிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி அரிபரந்தாமன் இப்போது தேச துரோக கம்யூனிஸ்ட் கும்பல்கள் நடத்துகின்ற தேச துரோக போராட்டங்களில் கலந்து கொள்கிறார்.
ஓர் ஓய்வு பெற்ற நீதிபதி தேசத்துக்கு எதிராக நடக்கும் போராட்டங்களை நேரடியாக வந்து கலந்து கொள்கிறார் என்றால் அவருடைய செயல்பாடுகள் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் இவரது கையில் சிக்கி இவரது கையில் சிக்கி நீதி தேவதை என்ன பாடுபட்டிருப்பாள்? எல்லாவற்றுக்கும் மேலாக இந்து பெயரில் ஒளிந்து கொண்டு ஒரு கிறிஸ்த கொண்ட ஒரு கிறிஸ்தவர் இவர். பெயரோ அரித பரிந்தா பரந்தாமன், பின்ப பின்பற்றுவதோ கிறிஸ்தவ மதம், ஏமாற்றுவதோ இந்துக்களை. நீதிபதியாக இருந்த இவரின் யோக்கியதை இவ்வளவுதான். இதே போல ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மற்றொரு நாயகன் என்றும் தனது வாழ்க்கையே காங்கேயம் காளைகளை வளர்ப்பதற்காக அர்ப்பணித்து கொண்டவர் என்று சுய தம்பட்டம் அடித்து வந்த கார்த்திகேய சேனாதிபதி பின்னர் திமுகவில் ஐக்கியமானார். அவருக்காகவே திமுகவில் புதிதாக சுற்றுச்சூழல் அணி உருவாக்கப்பட்டு அதன் மாநில செயலாளராக அவர் நியமிக்க நியமித்து அவரை நியமித்து நன்றி கடன் செலுத்தியது திமுக. ஜல்லிக்கட்டு போராட்ட நாயகர்கள் என்று தங்களை அழைத்து கொண்ட அந்த தேச துரோக கும்பல்கள் பின்னாளில் மாட்டிறைச்சி உண்ணும் போராட்டத்தை நடத்தினார்கள். என் உணவு என் உரிமை என்று வியாக்கியானம் பேசினார்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது மாடுகள் போராட்டத்தின் போது மாடுகள் எங்கள் உறவுகள், எங்கள் உடன் பிறப்புகள், எங்கள் குல தெய்வம் என்றார்கள். பின்னர் அந்த மாடுகளை வெட்டி தின்பது எங்கள் உரிமை கடமை என்றார்கள் அந்த கயவர்கள். அதன் பிறகு தமிழகத்தில் எங்கு போராட்டம் நடந்தாலும் அந்த போராட்டங்களில் எல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் தேச துரோக கும்பல்களின் பங்களிப்பு தொடர்ந்தது. தமிழகத்தை சுடுகாடாக மாற்றுகின்ற வேலைகளை கன கச்சிதமாக அரங்கேற்றினார்கள். தூத்துக்குடி போராட்டத்தில் பதிமூன்று உயிர்களை காவு வாங்கிய பிறகும் அவர்கள் அடங்கவில்லை. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் அந்த தேச துரோக அந்நிய கைக்கூலி கும்பல்கள் மாயமாக மறைந்தன. ஜல்லிக்கட்டு மீண்டும் நடத்துவதற்கு தமிழக அரசு கொண்டு வந்த அவசர சட்டத்திற்கு மத்திய அரசு அரசின் பல துறைகளின் ஒப்புதல்கள் ஒரே நாளில் எப்படி கிடைத்தது? அதுவும் அப்போது ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒவ்வொரு துறைக்கும் நேரில் அலைந்தவர் பொன் ராதாகிருஷ்ணன் என்பதை எப்படி மறைக்க முடியும்? ஆனால் மற மறந்தார்கள், மறைத்தார்கள். எப்படி தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கு எல்லா வகையிலும் உத உறுதுணையாக இருந்து எந்த காலத்திலும் மீண்டும் ஜல்லிக்கட்டு விளையாட்டை நடத்த முடியாத அளவிற்கு திட்டமிட்டு நிரந்தரமாக தடை விதிக்க காரணமாக இருந்த திமுகவையும் காங்கிரசையும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலினையும் ஜல்லிக்கட்டின் கதாநாயகர்களாக கட்டமைத்த கட்ட அமைத்தார்களோ, அதுபோன்றே தமிழர்களின் கலாச்சாரத்தின் மீதும் மீதும் பாரம்பரியத்தின் மீதும் பண்பாட்டின் மீதும் மிகுந்த பற்று கொண்டு ஜல்லிக்கட்டு விளையாட்டை மீண்டும் நடத்துவதற்கு இதய சுத்தியோடு முழு சுதந்திர முழு முயற்சிகளையும் மேற்கொண்டு அனுமதி வழங்கிய பிரதமர் நரேந்திர modi யை வில்லனாக வடிவமைத்தார்கள். அதனை அப்பாவி தமிழர்கள் நம்பும்படி செய்தார்கள். பண்பாட்டை காக்கும் modi ஆட்சி ஜல்லிக்கட்டு தடை நீக்கமே சாட்சி. எதுக்கு நான் இந்த அத்தியாயத்தை நான் இப்படி வாஸ்து உங்களுக்கு காணிச்சேன் அப்படின்னா, இதுதான் உண்மையிலேயே ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு, அதாவது ஜல்லிக்கட்டு மீதான தடையும் அந்த தடையை உடைத்த நிலையும், அதில் எப்படி modi அரசாங்கம் ஈடுபட்டது, இந்த களவாணி கும்பல்கள் எப்படி அதை மடமாற்றம் செய்ததுங்கிறதுக்காக நான் இதை நான் சொன்னேன். என்ன அப்படின்னா, இப்போ தொடர்ந்து நடந்துட்டு வருது பாருங்க. அது பாலமேடா இருக்கட்டும், அவனியாபுரம் ப ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் யார் கலந்துக்கிட்டா தெரியுமா? துணை முதலமைச்சர் உதயநிதியும் அவருடைய மகன் இன்பன் உதயநிதியும் கலந்துக்கிட்டாங்க. அவங்க தான் அங்கே விஐபி. மதுரையில் வந்து இவங்களை இறங்கும்போது இவங்களை வரி, அதாவது இன்பன் உதயநிதியை வரவேற்க நல்லா படித்த ஒரே ஒரு மனுஷன் திமுகவில் அமைச்சராக இருக்கார் அப்படின்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான். அவர் போய் இருந்து வரவேற்றார், வரவேற்று கூட்டிகிட்டு போனார். இப்படியெல்லாம் கேலி கூத்தெல்லாம் நடந்துச்சு. இதே மாதிரி தமிழகம் முழுக்க எங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு நடக்குதோ அங்கெல்லாம் திமுகவினுடைய செலவில் டிஷர்ட் வாங்கி கொடுத்து அதில் mk stalin, உதயநிதி ஸ்டாலின் ஃபோட்டோவை போட்டு பெருசாக போட்டு இதைத்தான் வந்து செய்துட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் மதுரையை சுற்றி நடக்கிற அந்த ஜல்லிக்கட்டு எங்கெல்லாம் நடக்கும் அங்கெல்லாம் திமுக அமைச்சர்கள், அது மூர்த்தியாக இருந்தாலும் சரி தான், அன்பில் பொய்யாமொழி மகேஷ் மகேஷ் பொய்யாமொழியாக இருந்தாலும் சரி தான், இப்படி தீ இந்த ஜல்லிக்கட்டே வ வராமல் தடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தால் அந்த திமுக காரங்கள்லாம் தான் அதை கொண்டு வந்த மாதிரி இன்னைக்கு போயிருந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுலையும் கலந்துக்கிட்டு, ஏன்னா ஒரு ரெண்டு வருஷங்கள் கடந்து போச்சுல்ல, இனிமே இப்போ வரக்கூடிய ஆட்கள் இல்லைன்னா இன்னைக்கு கலந்துக்கிட்டவங்களாம் ஆமாம் திமுக காரன் தானே க ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தாங்க, ஸ்டாலின் தானே கொண்டு வந்தார் அப்படி சொல்லுவாங்கல்ல. இனிமே அது தடை உடைக்க இவங்க அந்த தடையை மீ நீக்குவதற்கு இவங்க தானே பாடு கொண்டு வந்தது யாரு? தடை போட்டது யாரு? அப்ப மத்தியில் ஆட்சியில் இருந்தது யாரு? அதுக்கு துணையாக இருந்த ஆட்சி எது? திமுக ஆட்சி தான். திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி களவாளிகளுடைய ஆட்சி தானே மத்தியில் இருந்தது. அப்ப ஏன் அந்த தடையை நீக்கலை நீங்க? அதுக்கு பிறகு நீங்க அந்த தடையை நீக்கிறதுக்கு என்ன துரும்ப தூக்கி போட்டாங்க இவங்க? எதுவுமே கிடையாது. ஆனா தடையை வந்து ஏற்படுத்துறதுக்கு நம்ம பக்கபலமா இருந்தாங்க. எல்லாம் செய்து விட்டு இப்ப தடையே தடையை வந்து modi அரசாங்கம் வந்து அவசர அவசரமா நீக்குனது வந்து இவங்களுக்கு பயந்துன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அப்படி modi பயப்படுவாரா? மக்கள் மீது, தமிழர்கள் மீது கொண்ட நல்ல அபிப்பிராயம் இந்த விளையாட்டு போட்டியை கண்டிப்பா நடத்தணும். இது வந்து அதற்கு முன்னதாகவே இது முன்னெடுக்கப்பட்டது. அதுல கூடுதலா ஒரு தகவல் இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த தடை இப்படியெல்லாம் நீக்கப்பட்டது. அதுக்கு முன்னதாகவே மத்திய அரசு சார்பில் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டது. மாநில சட்டசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றி நீங்க கொண்டு வாங்க, நாங்க அதுக்கு ஏற்பாடு பண்றோம், அதுல இருந்து நடத்தலாம்னு சொல்லி அதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டது. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அது இங்க தமிழக சட்டசபையில அது நிறைவேற்றாமல் நீ நீடிச்சு வந்தது. கடைசியாக திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இது நடந்தது. அதில் ஜல்லிக்கட்டு போராட்டமும் ஒரு முக்கிய காரணம், அதில் சந்தேகம் கிடையாது. அதுவும் நடந்தது, அதோட சேர்ந்து இதுவும் நடந்தது. ஆனா அது நடந்ததுனால தான் இதை செய்தாங்கன்னு சொன்னா எவ்வளவு கேலி கூத்து.
கேள்வி கூத்து தானே. அப்போ நட இங்கே தீர்மானம் போட்டால் அங்கே நடக்கும். தீர்மானம் போடுறதுக்கு தா இவங்க வந்து தாமதப்படுத்தி விட்டாங்க, கடைசியாக போட்டு கொடுத்தாங்க, நடந்து. சரி, எது எப்படியோ ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னு சொன்ன கும்பல் இன்றைக்கு எந்த அளவுக்கு வந்து ஜல்லிக்கட்டு இவங்க தான் அந்த தடையெல்லாம் இவங்க தடையை ஏதோ modi போட்டது மாதிரியும் அந்த modi அரசாங்கம் போட்ட தடையை இந்த திமுகவும் காங்கிரஸ் இந்த கம்யூனிஸ்டுகளெல்லாம் சேர்ந்து தான் உடைச்சது மாதிரியும் எவ்வளோ கேலி கூத்தா ஆகிட்டாங்க. மக்கள் தமிழர்கள் மடையர்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு சரியான சம்மட்டி அடி கொடுக்கப்பட வேண்டும், கொடுக்கப்படும்னு நான் நம்புகிறேன். இந்த புக்கு வந்து யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி இருபத்தேழு அத்தியாயங்கள் இருக்குது. ஒரு ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் இது மாதிரியான ஏராளமான தகவல்களை நான் வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு கண்டிப்பாக modi யினுடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் முதல்வராக வருவதற்கு ஒரு சின்ன ஒரு பங்களிப்பாக இந்த புக்கை நீங்கள் வாங்கினீங்கன்னா பயன்படும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, எனக்கு உதவுறாரு நினச்சி நீங்கள் வாங்க. வாங்கிட்டோங்கிறதுக்காக ஒரு அத்தியாயத்தை படிங்க. அந்த ஒரு அத்தியாயம் படித்த உடனே உங்களுக்கு தெரியும், இதில் உள்ள இது தெரியும். கண்டிப்பாக நீங்கள் நிச்சயமாக உங்கள் நீங்கள் ஏற்கனவே படித்தவங்களாக இருந்தால் ஒரு மூணு நாலு பேருக்கு வாங்கி கொடுங்க குறைந்தபட்சம். அது நிறைய பேர் பத்து பேர், பதினஞ்சு பேருக்கு, இருபது பேருக்கு, நூறு பேருக்கெல்லாம் கூட வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். இது ஒரு இயக்கமாக நான் எடுத்துகிட்டு போகிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை பண்ணணும். இது பண்ண வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க, எத்தனை காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கு புக்குக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து நானூறுரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு புத்தகத்துக்கு. எத்தனை காப்பிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஃபோன்பே அல்லது ஜிபேயில் நீங்கள் பணத்தை அனுப்புங்க. ஒரே நம்பர் தான். நம்பரை இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். அதில் அட்ரஸ் அனுப்புங்க. இதுதான் ஜிபே நம்பர். அதில் பணத்தை அனுப்புங்க. ஜிபேயில் போய் நின்றுட்டு அட்ரஸ் அனுப்பிடுறாங்க, அது என்னால் எடுக்க முடியாது. ஃபோன் நம்பரை கண்டிப்பாக எடுக்க முடியாது. உங்களை தொடர்பு கூட கொள்ள முடியாமல் ஒரு சிக்கல், தொழில்நுட்ப ஒரு இது விஷயம் சிக்கல் ஒன்று இருக்குது. அதனால் தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. அது உங்களுக்கு முடியலைன்னா எஸ்எம்எஸ்ல கூட அனுப்புங்க. ஃபோன் நம்பரு பின்கோடை போட்டு விட்ருங்க. நான் கரெக்டாக நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். நிச்சயமாக இதை வாங்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.